Welcome to our channel my dear friends. First of all உங்கள் எல்லாத்துக்கும் நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். என் சேனல் பார்க்க வந்ததுக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும். ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருந்த அந்த நோம்பி நாளும் வந்தாச்சுங்க. நோம்பிக்கு முந்தின நாள் புற்றுக்கண் மாரியம்மன் கோவில் கொண்டம் திருவிழா அப்படின்ட்டு நாங்கள் போன விழாவில் நான் சொல்லியிருப்பேங்க. இது வந்து முந்தின நாள் கொண்டம் திருவிழாக்காக கொண்டம் பற்ற வைக்கிறதுக்கான அந்த விலாக் நான் எடுத்திருக்கேன். பார்த்தாவே ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. டெக்கரேஷன் எல்லாம் லைட்டு, கூட்டம், அவ்வளோ கூட்டம். கோயில் உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தரும் வந்து அவங்களுக்கு கொடுத்த வேலைகளை வந்து சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. அவங்கவுங்க வேலைகளை எந்த அளவுக்கு பெஸ்ட்டு காமிக்க முடியுமோ அந்த அளவுக்கு காமிச்சாங்க. எல்லாருமே ரொம்ப பிஸிங்க. ஒரு சின்ன பொருள் வாங்குறதுலேருந்து அவ்வளோ பெரிய மக்கள் வெள்ளத்தையே வந்து கட்டுப்படுத்தி நல்லபடியாக சிறப்பாக இந்த கோயில் festival நடக்கிறதுக்கு அவங்க ரொம்ப ரொம்ப பாடுபட்டாங்க. உண்மையாலுமே எல்லாத்தையுமே பாராட்டணும்னு தோணுச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக சொர்க்க பூமி மாதிரி காட்சி அளிக்குது நம்ம புற்றுக்கண் கோவில். இப்போ வந்து இந்த கொண்டம் திருவிழா வந்து கொண்டம் பற்ற வச்சாச்சு. இந்த ரெண்டு யானையும் அம்மனுக்கு வந்து அலங் அபிஷேகம் பண்ணுற மாதிரி எடுத்திருக்காங்க. இதுதான் வந்து என்ட்ரன்ஸுங்க. இது இந்த இது வந்து ஸ்டார்டிங். இது இந்த வழியாக போனால் தான் நம்ம கொண்டம் போவோம். கொண்டத்துக்கு அடுத்தது வந்து அக்னி அக்னி கம்பம் போட்டிருந்தாங்க. அந்த அக்னி கம்பம் தாண்டி அதுக்கப்புறம் நாம் கோயில் சாமியை நோக்கி நம்ம போக போகிறோம். உண்மையாலுமே கோவிலே இவ்வளோ அழகாக இருக்கும் பொழுது நம்ம சாமி சொல்லவா வேணுங்க. நார்மலாக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை பூஜை அன்றைக்குமே நம்ம சாமி அவ்வளோ அழகாக ஜொலிப்பாங்க. கொண்டம் திருவிழான்னா சொல்லவா வேணும், அவ்வளோ அழகாக இருந்தாங்க. உண்மையாலுமே பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருந்துச்சு. இந்த கொண்டம் திருவிழாங்க இந்த வருஷத்தோட நாற்பத்தி ஓராவது வருஷங்க. ஒவ்வொரு வருஷமும் சிறப்பாக இருக்கும். ஒவ்வொரு வருஷமும் ஒன்னோட ஒன்னோட கம்பேர் பண்ணும் பொழுது பெஸ்ட்டாகவும் கூட இருக்குங்க. இந்த சாமி வந்து சுயம்புவாக எழுந்தருளி இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன கோயிலாக ஆரம்பித்து படிப்படியாக படிப்படியாக முன்னேறி இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு வந்து முன்னேறி இருக்குதுங்க. இனி அடுத்த வருஷம் இன்னும் கொஞ்சம் முன்னேற்றம் இருக்கும். கூட்டம் வந்து அவ்வளோ கூட்டமாக இருக்குங்க. ஒவ்வொரு மக்களினுடைய முகத்திலையும் அவ்வளோ சந்தோஷம் இருக்குதுங்க. உண்மையாலுமே நாங்களும் அதே மாதிரி தான் வருஷத்துக்கு ஒரு முறை இந்த நாள் நாங்கள் வந்து எதிர்நோக்கி இருப்போம். எப்போ வந்து நோம்பி சாட்டுவாங்க அப்படின்னு ரொம்ப ஆவலாக எதிர்பார்ப்போம். சாமி கும்பிட்றது மட்டும் இல்லைங்க, கடைங்க எத்தனை கடைங்க இருக்குது தெரியுங்களா? அவ்வளோ நிறையா பொருட்கள், அவ்வளோ நிறையா அலங்காரம், அதாவது வளையல், கம்மல் ஐட்டம்ஸு வித்தியாச வித்தியாசமாக. அது நாங்கள்லாம் அதான் சொல்லுவோம். பசங்க அப்படின்னா குழந்தைங்க அப்படின்னா பொம்மைகள் அத்தனை ஐட்டம்ஸ் இருக்குது. அப்புறம் சாப்பிட்றதுக்கு உண்மையாலுமே நான் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வந்து எங்களை வீட்லேயே எங்களுக்கு இருக்க தோணல, கோயிலே தான் இருந்துக்கிட்டு இருந்தோம். நைட்டும் லேட்டாக தான் வீட்டுக்கு போவோம். இந்த மாதிரி இருந்துகிட்டு இருந்துச்சு. பட் நோம்பி முடியும் பொழுது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுங்க உண்மையாலுமே. அடடா அதுக்குள்ளே நோம்பி முடிஞ்சிருச்சே அப்படிங்கிற மாதிரி எந்த அளவுக்கு குதூகலமாக மக்கள் வெள்ளமாக இருந்த அந்த இடம் ரொம்ப அமைதியாக அவங்கவுங்க வேலைகளை பார்த்துக்கிட்டு எப்பவும் போல் ஆஸ் யூஸ்வல் அவங்கவுங்க வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இருந்துச்சு.
நான் வந்து இந்த பிளாகில் வந்து நான் கடைகள்லாம் காமிக்கலைங்க. நான் அடுத்த விலாகில் காமிக்கிறேன். ஏன்னா இதுவே வந்து லாங்காக போயிடும். அதனால் பாருங்கள், நான் வந்து இப்போது கொண்டம் தாண்டி அக்னி கம்பம் தாண்டி சாமியை நெருங்கிட்டுருக்கேன். பாருங்கள், சாமி நெருங்க நெருங்க எந்த அளவுக்கு அலங்காரம் பண்ணியிருக்காங்கன்னு, அந்த லைட்டு வெளிச்சம் ஒவ்வொரு டிசைனும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. இப்போ நான் வந்து சாமி கிட்ட போயாச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்காங்க அப்படின்ட்டு. உங்களுக்கு நான் தனியாக அந்த பிக்சரும் நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். சாமிக்கிட்டேயும் இந்த அலங்காரங்கள் இருக்குது. அந்த ரெண்டு பக்கம் மயில், அதே மாதிரி அந்த சக்கரம் சுழல்ற மாதிரி ரொம்ப ரொம்ப நல்லா இருந்ததுங்க. உங்களுக்கு காமிக்கணும்னு தோணுச்சு. என்ன இவ்வளோ இவ்வளோ தூரம் இப்படியே சொல்லிட்டு இருக்கான்னு நினைக்காதீங்க. சொல்ல வார்த்தைகளே இல்லை. அவ்வளோ சந்தோஷமாகவும் இருந்துச்சு அந்த இடத்துல. எனக்கு அந்த அனுபவம் வந்து எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு. அதனால தான் உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேங்க. ஏதாவது தப்பு இருந்தால் என்னை மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா நான் இப்போ தான் விலாக் ஆரம்பித்து கொஞ்ச நாள் ஆகுது. நான் சிறுக சிறுக என்னோடய தப்பை வந்து நான் சரி பண்ணிக்கிறேங்க. எப்படியெல்லாம் பேசணும், நான் என்ன மிஸ்டேக்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கேன், இனிமேல் இந்த மிஸ் மிஸ்டேக்ஸ் எல்லாம் வரக்கூடாது அப்படின்னெல்லாம் நான் சரி பண்ணிக்கிறேங்க. ப்ளீஸ் உங்கள் சப்போர்ட் எனக்கு எப்போவுமே இருக்கணுங்க. ப்ளீஸ். ஏன்னா எனக்கும் அது ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எல்லாத்தோட வாழ்க்கையிலையும் வந்து சில பல கஷ்டங்கள் இருக்குங்க. எனக்கும் அந்த மாதிரி தான். ஸோ அதனால தான் வந்து நான் விலாக் ஆரம்பிச்சிருக்கேன். உங்களோட சப்போர்ட் எனக்கு இருக்குங்கிற ஒரு நம்பிக்கை இல்லைங்க. எப்போவுமே உதவி பண்ணும் பொழுது அந்த விஷயம் வந்து ரொம்ப சின்னதாக இருக்குங்க. அந்த உதவி யாருக்கு கிடைக்குதோ அவங்களுக்கு அது வந்து பெரிய விஷயமா இருக்கும். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் பட்டனும், ஒவ்வொரு டைம் நீங்கள் அந்த சப்ஸ்கிரைப் தொடும் பொழுதும் எங்களுக்குள்ளே இருக்கிற அந்த சந்தோஷம் சொல்ல வார்த்தைகளே இல்லைங்க. அதனால தாங்க சொல்கிறேன், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இனி அடுத்தது வந்து நாம் ஆவலோடு காத்திருந்த நோம்பினால், அது மட்டும் இல்லாமல் திருக்கல்யாண பூஜை இதெல்லாம் பார்க்கலாங்க. கடைகளில் தனியாக பார்க்கலாம். Thank you very மச்சுங்க உங்கள் சப்போர்ட்டுக்கு.